Hello guys and welcome to B for you. ஒரு சிறு தொழில் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு பெர்ஃபெக்டான பிஸ்னஸ் அதை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், சேல்ஸாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஹெல்ட் இங்க்ஜெட் பிரிண்டர் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ இந்த பிரிண்டரை வந்து கண்டிப்பாக ஒரு சிறு தொழில் பண்ணக்கூடியவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நிறைய வந்து சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பீரி டேட்டாக இருக்கட்டும், இல்லை அதோட மேனுஃபேக்சரிங் கா டேட்டா இருக்கட்டும், இல்லைனா வந்து அதோட எம்ஆர்பி ரேட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் எழுதி கொடுக்குறது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது ஒரு ஓல்டு ப்ராடக்ட், அதாவது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ப்ராடக்ட் மாதிரி காட்டாமல் ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி காட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இங்க்ஜெட் பிரிண்டர் மூலியமாக நம்ம வந்து காட்ட முடியும். ஸோ இந்த பிரிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து எந்த மாதிரி அவங்களுடைய கூல்ட்ரிங்க் பாட்டிலையாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு ஸ்நாக்ஸ் டப்பாலையாக இருக்கட்டும், இல்லைனா வந்து நம்மளோட பெட் பாட்டில்ஸ்லையாக இருக்கட்டும், இல்லைனா பெட் ஜார்லையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சின்ன சின்ன பேக்ஸ், அதாவது நம்ம நொறுக்கு தீனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணக்கூடிய பேக்கெட்ஸ்லையாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரிண்டர் யூஸ் பண்ணி நம்மளுடைய விஷயங்கள் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணிக்கிட முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான், ஓகேங்களா. ஸோ நம்ம நிறைய வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹீட் ஷ்ரிங்க் பேப்பர்லாம் பார்த்துருப்போம். நம்ம வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹீட்டரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து இருக்குது. ஸோ அதை மாதிரி இந்த ஒரு ஹேண்ட்ஜெட் ஹேண்ட் இங்க்ஜெட் பிரிண்டரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு சின்ன லெவல் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மிஷினரியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் டேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட், மே நம்மளோட எம்ஆர்பி ரேட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணுறதுக்கு இந்த பிரிண்டரை வந்து நீங்கள் ரொம்ப சுலபமாக யூஸ் பண்ண முடியும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் பாக்ஸில் நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிராண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வச்சு நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ண முடியும். ஒரு காட்டன் பாக்ஸ் வந்து வெளியில் வாங்கி நம்ம அதை வந்து ஒரு பிரிண்டிங் கொடுத்து நம்ம வாங்குறதா இருந்தால் அதுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆகும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் பண்ண முடியாதவங்க இந்த ஒரு இங்க்ஜெட் பிரிண்டரை யூஸ் பண்ணி நீங்கள் காட்டன் பாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிராண்ட் லோகோவாக இருக்கட்டும், உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டோட நேம்ஸ், இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இங்க்ஜெட் பிரிண்டர் மூலியமாகவே நம்மளால் பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். இந்த ஒரு இங்க்ஜெட் பிரிண்டரை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து என்ன ப்ராடக்ட் பண்ணாலும் அதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம், ஓகேங்களா. ஈவன் வந்து டயர்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோசஸ், அதுக்கப்புறம் நம்மளை ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுடைய பெட் பாட்டில்ஸு, அதுக்கப்புறம் பெட் ஜார்ஸ், பேக்கெட்ஸு, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சுலபமாக வந்து பிரிண்டிங் பண்ண முடியும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் இந்த ஒரு பிரிண்டிங் மிஷினை வச்சே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் வந்து கொண்டு போகலாம். இதை ஒரு பெரிய லெவலில் பண்ணும்போது இதோட மிஷினோட காஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையர் காஸ்ட்டில் வரும். அதோட கன்வர் கன்வேயர் பெல்ட் இதெல்லாமே வச்சு வரும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகும்போது நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரு சின்ன லெவலில் ஒரு ten thousand to twenty thousand ருபீஸில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இனிஷியல் ஸ்டேஜில் எனக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு மிஷினரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அமேசானில் டுவெல் தௌசண்ட் ருபீஸில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த மிஷினரி வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எந்த ஒரு பெய்ட் ப்ரொமோஷனும் வந்து கிடையாது.
ஸோ இதோட மிஷினோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ், ஒரு நல்ல பிஸ்னஸ் வந்து பண்ணணும், ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு ப்ரா பார்க்குறதுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக இந்த மிஷினரியை உங்களுடைய பிஸ்னஸ்க்குள்ள நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் பிஸ்னஸுக்கு இந்த மிஷின் வந்து எப்படி தேவைப்படும், எந்த விதத்தில் நம்ம நம்மளோட பிஸ்னஸில் இந்த மிஷினை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன பிளான் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப பிரோஜனமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மிஷினரியை வந்து பை பண்ணி நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து நானே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு பெரிய லெவல் பிரிண்டிங்க்கு கொடுத்து நீங்கள் அதை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு சின்ன லெவல் மிஷினரியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்களே ஓனாக வந்து நீங்கள் பிரிண்டிங் எல்லாமே வந்து நீங்களே ஓனாக பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகும்போது நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அதை மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து காட்டன் பாக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இனிஷியல் ஸ்டேஜில் வரக்கூடிய லாஸஸ் வந்து தவிர்க்கிறதுக்கு இது ரொம்பவே ஒரு ப பயன்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மிஷினரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பிஸ்னஸில் இந்த மிஷினரி வந்து எந்த அளவுக்கு உப உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்த அனைத்து தமிழர்களுக்கும் நன்றி, வணக்கம்.